அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப குரு பெயர்ச்சி பலன் வந்து பார்க்க போறோம். இந்த குரு ஒன்பது கிரகங்களிலே மிக முழுமையான சுப கிரகம், மஞ்சள் நிற தன்மையுடைய கிரகம், அறிவியல் முறைப்படி மீத்தேன் வாயுவால் அதிகமாக நிரம்ப பெற்ற கிரகம். ஒரு கரு உற்பத்தி ஆக வேண்டும், கல்வி வளம் பெற வேண்டும், பொருளாதார நிலை பெருக வேண்டும் அப்படி என்றால் இந்த குருவின் பார்வை மிகச் சிறப்பாக விழ வேண்டும். இந்த குருவின் பார்வை இருக்கக்கூடிய, குருவின் பார்வையை பெறக்கூடியவர்கள் திருவருள் பெற்று மிகச் சிறப்பான வாழ்க்கை வந்து வாழ்வார்கள். இந்த ஆண்டு இந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயரப் போகிறார், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பார்வை பார்க்கும் பொழுது இந்த குருவினுடைய தன்மைகள் என்ன, அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது குரு பகவான் அறிவியல் முறைப்படி சூரியனிலிருந்து சமதூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அதாவது நாற்பத்தி எட்டு கோடியே முப்பது லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இந்த குரு பகவான் பூமி மீது பார்வையை செலுத்துகிறார். இந்த பார்வையால் சுபப்பெற போகிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது இவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி மண்டலத்திற்கு பயணம் செய்ய போகிறார். என்றைக்கு செல்ல போகிறார் அப்படின்னா மே மாதம் பதினொன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சென்று அங்கிருந்து அதிசாரமாக அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி அதிசாரமாகி கடகராசிக்கு சென்று நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் வக்ரகதியாகி அவர் வந்து மிதுன ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். இந்த பனிரெண்டு மாத காலங்கள் அடுத்த ஆண்டு மே மாதம் வரை அவர் மிதுன ராசியிலிருந்து தான் முழுமையான பலனை செய்ய போகிறார். அந்த இடையில் அந்த ஒரு நாற்பது நாட்கள் மட்டும் அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போய் திரும்ப வரப்போகிறார். இந்த நாட்களில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான சுப பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க, உங்க ராசிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துருவோம். மேசராசி நேயர்களே வணக்கம். நம்ம பார்க்க போற அந்த குரு பெயர்ச்சியில முதல்ல ஃபர்ஸ்ட் மேசம்னா என்ன உங்களுக்கே தெரியும் உங்க ராசியை பத்தி. மேசம் செவ்வாய் அதிபதியாக கொண்ட ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் நெருப்பு தத்துவமுடைய ராசி, சரஸ்திர உபயம் இந்த மாதிரியான விஷயங்களில் அது சரராசி. இப்படியெல்லாம் சொன்னா என்னப்பா எங்களுக்கு ஒன்றும் புரியல. சரம் அப்படின்னா நிலையான நிலைத்த தன்மையுடைய அப்படின்னு அர்த்தம். அந்த நிலையான நிலைத்த தன்மையுடைய, அப்ப எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உறுதியாக நாம் செய்தே ஆக வேண்டும், முடித்தே ஆக வேண்டும் என்ற லட்சியம் கொண்ட செவ்வாயின் குணமே போராட்ட குணம். போராடியாவது அதை வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற இயல்பான குணம் கொண்ட ராசி தான் இந்த மேச ராசி. மேசம் காலபுருஷ தத்துவனுக்கு முதல் ராசி. முதல் என்றாலே முதன்மை. நம்ம முதன்மையா இருக்கணும் அப்படிங்கிற ஆசையும் எண்ணமும் இந்த மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். சரி, அவர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன செய்ய போகிறார்? குரு ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படிங்கிறது குருவுக்கு வளைய குரு அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அவர் ரிஷப ராசியிலும் சிம்ம ராசியிலும் தனுசு ராசியிலும் கும்ப ராசியிலும் பயணம் செய்கின்ற பொழுது அது பேர் வளைய குரு அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு விதி சொல்லப்படும். அப்ப வளைய குருவுடைய ஸ்தானம் என்ற ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். உங்களுடைய ராசியில் இரண்டாவது ராசியிலிருந்து மூன்றாவது ராசிக்கு செல்ல போகிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இயற்கையான ஜோதிட விதிப்படி சுபமான இடம் கிடையாது. அப்ப இந்த மூன்றாம் இடத்தில் போய் இருந்து எனக்கு எதுவும் கெட்ட பலன் செய்திருவாரா அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குருவின் பார்வை, குரு பார்க்க கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்முடைய முன்னோருடைய வாக்கு. இப்ப குரு இருக்கிற இடம் சரியா இல்லை என்றாலும் குரு பார்க்கிற இடம் மிக புனிதமான இடங்களை வந்து பார்க்க போகிறார். குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தையும் பார்வை செய்ய போகிறார். இந்த பார்வை பலன் வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்க போகிறது. சரி, அந்த மூன்றில் கூடிய ஸ்தான பலன் கெடுத்து விடுமா அப்படி என்றால் கொஞ்சம் கவனம் தேவை. எங்கே எந்த விஷயத்தில் கவனம் தேவை? சிறு சிறு பயணங்கள் செய்கின்ற பொழுது கவனம் தேவை. எங்கேயாவது ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் பயணம் செய்கிறோமா, அந்த சிறு பயணத்தின் மூலம் ஏதேனும் வெற்றி கிடைக்குமா அப்படின்னா நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். சிறு பயணத்தின் மூலம் முயற்சி கிடை வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சரி, வேற யாருக்கு தீங்கு செய்யும்? ஒரு ஆண் குழ பெண் குழந்தை இருக்கிறது, அவர்களுக்கு அடுத்த சகோதரன் பிறக்குமா அப்படின்னு அந்த குழந்தைகளுடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது ஆண் குழந்தை பிறப்பு இந்த மாதிரியான விஷயங்களை தடை தள்ளி போடும். இந்த மாதிரி செயல் விஷயங்களை செய்யும் இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு. இளைய சகோதரர்களால் சிறு சிறு துன்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இளைய சகோதரர்களை விட்டு மிக கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. அவர்களுடைய சொந்த வாழ்க்கை விஷயங்களில் அதிகமாக நீங்கள் தலையிடக்கூடாது. அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தலையிடுவதையும் நீங்கள் அனுமதிக்க கூடாது. இந்த விஷயங்களை நீங்கள் மிக சரியாக பின்பற்றினீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் எந்த விதமான தொல்லைகளும் வராது. மற்றொன்று, அதனுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறது. ஏழு அப்படிங்கிறது கூட்டு, கூட்டாளி, திருமணம், இந்த சமயமான விஷயங்களை முடிவெடுக்கக்கூடியது. என்னிடம் பொருளாதாரம் இருக்கிறது, தொழில் செய்ய வாய்ப்பு கிடைக்கவில்லை, ஒரு நல்ல பார்ட்னர் கிடைத்தால் நான் தொழில் செய்து வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவர்களுக்கு மிகச் சிறந்த தொழில் கூட்டாளி அமையும். முப்பது வயதாயிட்டதுங்க, திருமணம் நடக்கல அப்படின்னு ஏங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த ஏ ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த குருவின் பார்வை கட்டாயம் திருமண பந்தம், திருமண உறவு, திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தும். நிச்சயதார்த்தம், மூர்த்த ஓலை, திருமணம் இந்த மாதிரி பாக்கியங்களை மிகச்சிறப்பாக செய்து வைக்கும். அடுத்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பது அப்படிங்கிறது தந்தை வழி பூர்வீக சொத்து வருமா, நாம் முன்பிறவியில் செய்த தான தர்மங்களுடைய பலன் இப்போது நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஸ்தானம் தான். குருவின் வீட்டையே குரு பார்க்கிறார், அதுவே மிகச் சிறப்பு. ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் அதிபதியே பார்ப்பது நேரடியாக இறைவனே நம்முடன் பேசுவார். இப்பொழுது இறைவன் பேசுகிறாரா கலியுகத்தில் அப்படின்னா அது சாத்தியமில்லை. அப்ப எப்படி அது நடக்கும்? நம்ம ஏதேனும் ஒரு முயற்சிகளை செய்யும் பொழுது நமக்கு அருகில் கேட்கக்கூடிய ஓசை, ஆமா ஆமா நடக்கும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அவர்கள் வேற யாருக்கும் சொல்லக்கூடிய பதில்கள் நமக்கு அது அசரீரியாக உணர்த்தப்படும். அப்போது நமக்கு பக்கத்தில் கேட்கக்கூடிய விஷயங்களை இறைவனுடைய வாக்காக நினைத்து நாம் செயல்பட்டாலே நமக்கு போதுமானது. அப்ப இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது நம் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணிய பலன்கள், நம் முன்னோர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் அனைத்தையும் நம்ம சிறப்பாக அனுபவிக்க போகிறோம். சரி, தந்தை வழி சொத்துல ஏதேனும் வில்லங்கம் இருக்கிறதா? தந்தை வழி சொத்தில் எவ்வளவு வில்லங்கங்கள் இருந்தாலும் இந்த ஆண்டு கட்டாயம் உங்களுக்கு தீரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திற்குள் உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வில்லங்கங்களும் தீரும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு என்னால் போகவே முடியல, குலதெய்வம் எங்க இருக்குதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு குலதெய்வம் இருக்கும் இடம் கட்டாயம் அடையாளம் காட்டப்படும். குலதெய்வ வழிபாடுக்காக வேலையெல்லாம் தள்ளி வச்சுட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்ய போவீங்க. இந்த மாதிரி பாக்கிய விஷயங்களை எல்லாமே இந்த ஓராண்டுக்குள் உங்களுக்கு கட்டாயம் செய்து தரப்போகிறார். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்க போகிறார். பதினொன்றாம் இடத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்று வரை சனி இருக்கிறது. மே பதினொன்றாம் தேதிக்குள் அங்கே குருவும் வரப்போகிறார். மே மாதம் இருபத்தி ஐந்தா ஆறாம் தேதி சாரி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியே கும்ப ராசிக்கு ராகு வந்து விடுகிறார். அப்ப பதினொன்றாம் இடத்தில் ஆல்ரெடி சனியும் ராகுவும் இருந்து உங்களுக்கு தொல்லைகளை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது அந்த மூத்த சகோதர வழிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் வந்து தீரும், லாபங்கள் பெருகும். பதினொன்றாம் இடத்தில் குரு பார்ப்பது லாபங்கள் கிடைக்கும். தொழில் செய்திருந்தங்க, ரொம்ப முடக்கமாக இருந்தது, இப்போவாவது எனக்கு நல்ல விடுதலை கிடைக்குமா அப்படின்னா கட்டாயம் விடுதலை கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு மிகச்சிறப்பான லாபங்கள் கிடைக்கும். காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனை இருப்பவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து கட்டாயம் விடுபடுவார்கள் இந்த குருவின் பார்வையால். இந்த மேசராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிடுது அப்படின்னு சொல்றாங்களே, எனக்கு எப்படிங்க அந்த நன்மையான செயல் விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஆதிகாலம் தொட்டு பயன்படுத்தப்பட்டு வருகின்ற பஞ்சாங்கம். அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கிறது.
அதற்கு பிறகு நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அது வந்து சனி பெயர்ச்சியால் வரக்கூடிய பலன்கள். அதனால நீங்க இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது, அது விரயச்சனியா இருக்கிறது, நான் எதையும் செய்ய மாட்டேன் போக மாட்டேன் அப்படின்னு காலத்தை தள்ளி போடாமல் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நல்ல தசா நல்ல புத்தி நடந்தால் தாராளமாக கூட்டு தொழில்களில் வந்து நீங்கள் செய்யலாம். செய்து கொண்டிருக்கிற தொழிலில் லாப நன்மைகள் ஏற்படும். திருமணம் முயற்சிகள் வெற்றிகளை அடையும் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த பலன் மூலமாக சொல்லப்படுகிறது. இந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நீங்கள் என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னா, குரு பகவான் புதனுடைய வீட்டில் இருந்துதான் உங்களுடைய ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். புதனுக்கும் குருவுக்கும் அவ்வளவு ஒரு நல்ல நட்புறவு கிடையாது. அதனால் அந்த புதனுடைய வீட்டிலிருந்து நமக்கு நற்பலன்களை செய்ய புதன்கிழமை நாளில் குரு பகவானை வழிபாடு பண்ணுவது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு புதன்கிழமை நாட்களில் சென்று துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான நற்பலன், நல்ல விஷயங்களை வந்து செய்யும். சகோதர விஷயங்களில் கட்டாயம் கவனம் தேவை. சரி, இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஒரே மாதிரியான பலன் மட்டுமே நடக்குமா அப்படின்னா இல்லை. அந்த நட்சத்திரங்களின் பொறுத்து கொஞ்சம் பலனுடைய அளவு கூடுதல் குறைவு இந்த மாதிரி விஷயங்களும் மாறி நடக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கட்டாயம் பார்த்து கொள்ளுங்கள். இது வந்து பொதுவான பலன் மட்டுமே. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்தால் நற்பலன் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அதீதமாக நடக்கும். இப்ப அதுல அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன செய்யும்? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டாயம் வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியத்திலிருந்து விடுதலை அடைவீர்கள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லப்படுகிறது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு மண் மனை அமையும். கூட்டு சொத்து இருந்தால் பாகவ பிரிவினை, அண்ணன் தம்பிக்கும் பாகவ பிரிவினை எழுதி கொண்டு அவர்கள் சொத்துக்களை அவர்கள் பேரில் பட்டா மாறுதல் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து ஆரோக்கியமான வாழ்வியல் விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தைந்து சதவீதம் சுபமான பலன்களையே செய்யும்.